திருச்சிற்றம்பலம். எம்பிரான் திருஞானசம்பந்த பெருமான் அருளிச் செய்த மூன்றாம் திருமுறையில் ஐம்பத்தி நான்காவது திருப்பதிகமாக அமைவது வாழ்க அந்தணர் என்று தொடங்கக்கூடிய திரு பாசுரமாகும். பண் கௌசிகம். நான்மறை வாழ வந்தவராகிய புகலிவேந்தர் பாண்டி நாட்டுள்ளோருக்கு நன்னெறி காட்ட வந்தவர் ஆதலின் சின்னங்கள் ஒலிக்க வையையாற்றினுடைய கரையை மருவினார். அரசன் ஆளுடைய பிள்ளையாரையும் அமணரையும் ஆற்றில் அவரவர் ஏட்டை விடுக என்றார். அமணர் விட்ட ஏடு அத்திநாத்தி என்பதைக் கொண்டது. அது இரண்டாவதாயுள்ள நாத்தியை, அதாவது நாத்தி என்றால் இல்லை என்ற அர்த்தம், அதன் அடிப்படையில் வெள்ளத்தில் காட்டிற்று. அமணர் வெக்கத்துடன் பிள்ளையாரது திரு ஞானப்பாடலை விடச் சொல்லினர். தேசுடைய பிள்ளையார் பாசுரம் பாடல் உற்றார். அதுவே இத்திருப்பதிகமாகும். ஆக வாழ்க அந்தணர் வானவர் ஆனினம் என்று தொடங்கக்கூடிய இந்த அருமையான திருப்பதிகத்துக்கு நம்முடைய தெய்வ சேக்கிழார் பெருமான் இருபத்தி நான்கு திருப்பாடல்களில் இதுக்கு விளக்கம் அருளியிருப்பது ஒரு தனிச்சிறப்பாகும். எனவே திருமுறைகளுக்கு முதல் விளக்கம் கண்டு அருளியவர் நம்முடைய தெய்வ சேக்கிழார் பெருமான். அந்த வகையில் வாழ்க அந்தணர் என்று குறிப்பிடுகின்ற பொழுது அந்தணர் வானவர் ஆனினம் வாழ்க என்றது வேள்வி முதலியவற்றால் ஆலயங்களில் சிவார்ச்சனை முதலிய வழிபாடுகளும் நிலைத்து நிற்கவும், அங்கனம் நிலைத்து நிற்பதன் காரணமாக உலகம் சுபிட்சமாக வாழவும் இங்கனம் வாழ்த்துவது வேள்வியால் உலகம் சுபிட்சமுறும் என்பதை கற்றாங்கு இறையோம்பி கலியை வாராமே செற்றார் என்ற அருள்வாக்கினாலும் உணர்க. அந்த வகையில் வானவர் ஆனினம் என்று சொன்னார். அந் வாழ்க அந்தணர் வானவர் ஆனினம். வீழ்க தன்புணல் என்பது வேள்வியினுடைய பயன் மழை பெய்தலும் அது குறித்து வாழ்த்தியதும் ஆகும். தொடர்ந்து வேந்தனும் ஓங்குக என்று குறிப்பிடுவதன் மூலமாக சிவாலய பூசை முதலாகிய இவற்றை என்றும் அழியாது காத்து வருபவன் அரசன் ஆதலின் அரசனை வாழ்த்தினார். தீயது எல்லாம் ஆள்க என்றது சைவ சமய அல்லாத மற்ற சமய நெறிகள் எல்லாம் ஒழிக என்றும் உயிர்களுக்கு தீமை பயப்பன பிற அனைத்தும் ஒழிக என்றும் அருளினார். அரண் நாமமே சூழ்க என்றது அந்த ஆன்ம வர்க்கங்கள் அனைத்தும் சிவபெருமான் திருப்பெயராகிய திருவைந்தெழுத்தினை ஓதி வாழ்ந்து ஓங்குவன ஆகுக என்று வாழ்த்தி அருளினார். வையகமும் துயர் தீர்கவே என்றது உலகத்தவருக்கு இம்மை மறுமை இரண்டிலும் நேரக்கூடிய துன்பங்கள் நீங்குக என்று அருளியதும் இங்கே எடுத்து காட்டப்படுகின்றது. தொடர்ந்து இந்த அருமையான திருப்பாடலிலே இறைவன் உடைய சிறப்புகளையெல்லாம் பலவிதமாகச் சொல்லி அருளுகிறார் நம்முடைய காழிப்பிள்ளையார். நான்காவது திருப்பாடலிலே இறைவன் பக்குவமுடைய உயிர்களுக்கு அருள் புரிகின்ற தன்மையினையும் பழமை வாய்ந்த அவனுடைய புகழையும் கேட்கத் தொடங்கினால் அளவிலாது பெருகிக் கொண்டே போகும் என்பதை நமக்கு சொல்லிக் காட்டுகின்றார். அதே போன்று ஐந்தாவது திருப்பாடலிலே ஏதுக்களாலும் எடுத்த மொழியாலும் என்ற அரிய அந்த அற்புத பாடலிலே இறைவனை அளவைகளால் அளக்க முடியாத தன்மையுடையவன் என்பதை அவர் காட்டி அருளுகின்றார். அவர் பசுஞானத்தாலும் பாசஞானத்தாலும் பார்ப்பரிய பரம்பொருளாக இருக்கின்ற குறிப்பினை சொல்லி அருளுகின்றார். அதே போன்று மிக சிறந்த முறையில் இவ்வாறு அற்புதமான சைவ சமயத்தினுடைய பேர் உண்மைகளையெல்லாம் ஒரு சேர தொகுத்தருளிய அருள் பதிகமாகிய இந்த திருப்பதிகத்தினுடைய நிறைவிலே திருக்கடைக்காப்பிலே அவர் சொல்லி அருளுகின்றார். அற்புதமான பாசுரம் சொன்ன பத்தும் என்று சொல்லி. ஆக பாசுரம் என்பது பெரும்பான்மை வைணவ சமயத்திலே தான் அதிகமாக கையாளப்படுகின்றது. நம்முடைய சைவ சமயத்தில் பாசுரம் என்றால் இந்த ஒரு பதிகத்தை மட்டுமே குறிக்கும் என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அதை காழிப்பிள்ளையாரே திருவாய் மலர்ந்தருளுகிறார். பாசுரம் சொன்ன பத்தும் என்று சொல்லுகிறார். ஆக இந்த பத்தும் வல்லார்கள் வானோர் உலகு ஆளவும் வல்லாரன்றே என்று இதனை ஓத வல்லவர்கள் வானுலகை ஆளும் வல்லமை பெறுவர் என்று போற்றி அருளுகிறார் நம்முடைய பாலறாவாயர். திருச்சிற்றம்பலம்.